மாலை வணக்கம். ஹலோ மச்சாஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இங்கே வந்ததுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. மீடியா ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி சொல்லுவேன். ராஜேஷ் சார் மிஸ்டர் பர்ஃபெக்ஷனிஸ்ட். அவங்களுக்கு எப்படின்னா ஒரு நிறையா ஐடியாஸ், ரொம்ப எப்போவுமே நிறையா தாட்ஸ் எல்லாமே வரும். I will tell one என்ன ஆச்சு ஸ்டோரி சொல்லுவேன். இந்த படம் ஸ்டார்ட் ஆகும் முன்னாடி எனக்கு கால் வந்திருக்கு டைரக்டர். ஹலோ, நாங்கள் ராஜேஷ் டிரெக்டர் தான், இந்த மாதிரி நாங்கள் படம் பண்ணிட்டு இருக்கேன், ஸ்டோரி எல்லாம் சொன்னார். ஓகே ஃபைன், எனக்கு பிடிச்சிருக்கு. நாங்கள் ஷூட்டிங் போயிட்டேன். ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் போயிட்டேன். ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போது ஸ்கிரிப்ட் கொடுத்தார். ஸ்கிரிப்ட் பார்த்துட்டா என்ன இது நல்லா சேஞ்சஸ் பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் ஒன் டே ஷூட்டிங் ஃபினிஷ் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் டே ஷூட்டிங் போயிடுச்சு. ஹீரோ கேரக்டரே சேஞ்ச் பண்ணிட்டு இருப்பார். அந்த மாதிரி ஷூட்டிங் போயிட்டு போயிட்டு லாஸ்ட்ல பேக்கப் ஆயிடுச்சு. எல்லாரும் ஊரும் கிளம்பிட்டார். பேக்கப் ஆயிடுச்சு. ஒரு வாரம் அப்புறம் டிரெக்டர் கால் வந்திருக்கு. நீமா, அந்த சீனா கொஞ்சம் எனக்கு வேற ஐடியா வந்திருக்கு, நீங்க நெக்ஸ்ட் வாரம்ல ஃப்ரீ இருக்கீங்க, நீங்க ஷூட்டிங்கு வாங்க. ஓகே சார், நாங்க வரோம், நாங்க ரெடி இருக்கேன். அதுவும் ஷூட்டிங் ஃபினிஷ் ஆயிடுச்சு. எல்லாரும் பேக்கப் பண்ணிட்டு எல்லாரும் டாட்டா பாய் பாய் சொன்னார், கிளம்பிட்டார். அப்புறம் ரெண்டு வாரம் அப்புறம் நான் தான் கால் பண்ணிருக்கேன் டிரெக்டருக்கு. ஹலோ சார், எப்படி இருக்கீங்க? நீமா, நான் எடிட்டிங் பார்த்தேன், அது கொஞ்சம் அது ஹீரோ போர்ஷன்ல கொஞ்சம் எனக்கு அது சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, நாங்கள் திருப்பி ரீஷூட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கேன்.
அந்த மாதிரி ஒரு டெடிகேட்டடா ஃபோக்கஸ்டான டிரெக்டர்.
ஸோ இந்த இந்த விஷயம் நான் பேசுறது நம்மளோட இளைஞர்களுக்காக தான். ஸோ என்னோட உயிருக்கு மேலே இருக்கிற இளைஞர்கள் அவர்களே, உங்ககிட்ட நான் பேச வந்தது வந்து உங்கள் கண்களில் பார்க்குறது நான் இன்று மட்டும் இல்லை, உங்கள் கண்களை பார்க்குறது என் நாடோட எதிர்காலமே உங்கள் கண்களில் நான் பார்த்து கொள்கிறேன். உங்கள் இதயத்தில் இருக்கிற தீ வந்து நம்ம ஊரை மட்டும் வந்து வெளிச்சம் கொடுக்க வேண்டாம், இந்த உலகத்தை ஒரு வழிகாட்டியாக மாறணும். அதுதான் நீங்கள் இருக்கணும். அண்ட் நீங்கள் இந்த உலகத்தோட வர வரலாறை எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இளைஞர்கள் தான் எல்லா புரட்சிக்கு வந்து தோளுக்கு தோள் நின்று இருக்காங்க. இப்போ நீங்கள் மகாத்மா காந்தியோட உப்பு சத்தியாகிரகத்தை பார்த்தீங்கன்னா அங்கே நின்னவங்க தோளுக்கு தோள் நம்ம கலை நம்ம இளைஞர்கள் தான். அண்ட் நீங்கள் இந்தியாவோட சுதந்திரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வாங்கி கொடுத்ததே வந்து இளைஞர்கள் தான். விண்வெளி கனவை வந்து கம்ப்ளீட் பண்ணதே வந்து நம்ம இளைஞர்கள் தான். ஆனால் இன்னைக்கு அவங்களோட போர்க்களமே வந்து வேற. அவங்க ஆயுதம் வந்து துப்பாக்கியும் வாள் மட்டும் இல்லை, அவங்க ஆயுதம் வந்து ஒரு போஸ்ட்டு, ஒரு ட்வீட்டு, ஒரு ரீல்ஸ் தான். ஸோ இப்போ நீங்கள் ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு ட்வீட்டும் இல்லை ஒரு போ ஒரு ஒரு கமெண்ட்டும் எல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா அது வந்து கரெக்டான விஷயத்தில் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா அது நீங்கள் எந்த எந்த நாட்டையும் எந்த அரசாங்கத்தையும் நீங்கள் வந்து கேள்வி வந்து கேட்க முடியும், எந்த காயத்தை வந்து நீங்கள் சரிப்படுத்த முடியும், எந்த ஒரு you know ரொம்ப இஷ்யூஸை வந்து நீங்கள் வந்து பேச முடியும். ஸோ உங்களோட ஆயுதம் வந்து ரொம்ப வலுவான ஆயுதம், அது கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணுங்க உங்களோட சோஷியல் மீடியா ஹேண்டில். அப்புறம் நீங்கள் உங்கள் கையில் வச்சுருக்கீங்களே, எங்கள் என்னோட நண்பர்கள் எல்லாருமே, நீங்கள் அது வந்து ஒரு சாதாரண ஸ்க்ரீன் மட்டும் இல்லை, அது வந்து ஒரு ஒளிகாட்டி, அது ஒரு வழிகாட்டி. அதை வச்சுக்கிட்டு நீங்கள் நீங்கள் உலகத்தையே வந்து அழிக்க முடியும், இல்லைன்னா இந்த உலகத்துக்கே நீங்கள் ஒரு வ வழியை வந்து காட்ட முடியும். ஸோ இந்த ஸ்க்ரீனை வந்து நீங்கள் சாதாரணமாக நினச்சிக்காதீங்க, இது ஒரு புரட்சி. ஸ்க்ரீன் மட்டும் இல்லை உங்கள் கையில் இருக்கிறது. ஸோ என்னோட இளைஞர்கள், என்னோட நண்பர்களுக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, உங்கள் லைஃப்பை வந்து நீங்கள் ஜஸ்ட்டு சாதாரணமாக ஸ்க்ரோல் பண்ணாதீங்க நண்பர்களே. நீங்கள் வந்து ஜஸ்ட் சிம் சிம்பிளி ஒரு லைக்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ்க்காக உங்கள் வாழ்க்கையை வந்து நீங்கள் அழிச்சிடாதீங்க. உங்களோட குரல் இருக்குல்ல, அதை நீங்கள் ஒரு நாட்டுக்காக பயன்படுத்துங்க, ஒரு காட்டுக்காக நீங்கள் பயன்படுத்துங்க, ஒரு ஒரு குரல் இல்லாத குழந்தைங்களுக்காக ஒரு குரலாக மாறுங்க, ஒரு ரொம்பவே ஏழையான இருக்க தாய்மார்களுக்கு ஒரு குரலாக மாறுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு இருக்கிற நதிகளுக்கு அது வந்து நீங்கள் யூஸ்ஃபுல்லாக இருங்க.
அண்ட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இன்ஃப்ளூயன்ஸ் வந்து ஃபேஷன் மட்டும்தான் ஒரு இன்ஃப்ளூயன்ஸா? இன்ஃப்ளூயன்ஸ் வந்து உங்கள் கருத்து, இன்ஃப்ளூயன்ஸ் வந்து உங்கள் குரல், இன்ஃப்ளூயன்ஸ் வந்து மற்றவங்களுக்கு காட்டுற கருணை. நீங்கள் எப்படி கருணை வந்து காட்ட முடியுது? நீங்கள் மற்ற மனிதர் மேலே வச்சிட்டு இருக்கிற நேசமும் அவங்க மேலே வச்சிட்டு இருக்க உறவு தான் உண்மையான இன்ஃப்ளூயன்ஸ் உங்களுக்கு. சும்மா இது நம்ம.
கங்க்ராச்சுலேஷன்ஸ். அடுத்து வந்து இயக்குனர், டைரக்டர் இல்லாமல் எந்த படமும் வெளியில் வரப்போகிறது கிடையாது. ஸோ உதயகுமார் சார் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தார் ஒரு ப்ராப்ளம், எஸ்பெஷல்லி அது நானும் ஒத்துக்கிறேன். ஏன்னா ரொம்ப நாளாக வந்து almost six months or more than maybe மைண்டில் ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருந்த தாட்டே இதுதான். நான் தமிழ் கிடையாது. I am born brought up in Andhra, but due to love of Tamil Nadu and Tamil culture I shifted over here. ஆனால் அந்த டைமில் நான் என்ன யோசிச்சிருந்த ஒரு தாட் ப்ராசஸ் வந்து என்ன இருந்ததுன்னா, இங்கே மட்டும்தான் ரொம்ப அன்பா அண்ணா அன்னு கூப்பிடுவாங்க. இது வந்து இப்போ இல்லை, ரொம்ப பாஸ்ட்லேருந்து இருந்த கல்ச்சர். அப்போ Telugu industry separate, Tamil industry separate கிடையாது. அது ஒரு பாசத்தோட அண்ணா, அக்கா அண்ணான்றது வந்து ரொம்ப பாசமாக இருந்தது. அதோட வேல்யூ, அதோட அதோட டெப்த் ஆஃப் ஆரிஜின் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. இப்போ பார்த்தா எல்லாம் ப்ரோவாக மாறிடுச்சு. ஸோ இது எதுக்கு சொல்ல வரேன்னா, தமிழ்நாட்டில் வந்து கல்ச்சர் அண்ட் சினிமா வந்து ஒரு பாட்டாக இருந்தது. ஒரு உலக சினிமாவே பார்க்கக்கூடிய அளவுக்கு இருந்துச்சு. இப்போ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து we are lagging. அதுக்கு ரீசன் யாருன்னு பார்த்தா நம்ம தான். ஏன்னா ஒரு சினிமாக்கு நான் தயாரிப்பாளராக இருக்கலாம், ரெண்டாவது சினிமாக்கு நானும் ஒரு ஆடியன் தான். ஸோ ஒரு ஆடியன்ஸ் மைண்ட் செட் இப்போ எப்படி இருக்குது அப்படின்றது எனக்கு புரியல. ஆக்சுவலி உதயகுமார் சார் மென்ஷன் பண்ணி போன மாதிரி நானும் யோசிச்சுட்டு இருந்தேன். ஓகே, புஷ்பா மாதிரி மூவிஸ் வந்தாதான் ஆடியன்ஸ் பார்ப்பாங்களா, இல்லை பாகுபலி மாதிரி வந்தாதான் பார்ப்பாங்களா அப்படின்ட்டு.